Muslim teen ties Rakhi using transplanted hand to Hindu donor's brother in Valsad. Heartwarming. In a deeply emotional Raksha Bandhan celebration in Valsad, 16-year-old Ananta Ahmed of Mumbai, who lost her right arm in a devastating accident, tied a <clears throat> Rakhi on the wrist of Shivam Mistry, the brother of her organ donor, using the very hand transplanted from his late sister Ria. The gesture sparked tears and applause, symbolizing an extraordinary bond formed through tragedy. அதோட தமிழாக்கத்தை பாருங்க. மனிதநேயம் இன்னும் சாகவில்லை. கீழே படத்தில் உள்ள மும்பையைச் சேர்ந்த அனந்தா அகமது விபத்தில் கை ஒன்றை இழந்தார். அவருக்கு படத்திலே உள்ள சிவம் மிஸ்ரி தன் இறந்து போன சகோதரியின் கை ஒன்றை தானமாக வழங்க சத்திர சிகிச்சை மூலம் வெற்றிகரமாக இணைக்கப்பட்டது. இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்கு மிக சிறந்த உதாரணம். அமந்தா சகோதரனா ஏற்று சிவம் கையில் தன் பொருத்தப்பட்ட கையால் ரக்ஷாபந்தன் கொண்டாட்டத்தின் போது ராக்கி கட்டும் உணர்வுபூர்வமான தருணம். அரசியல் அயோக்கியர்கள் தான் தன் சுயநலத்துக்காக மக்களை பிரிக்கிறார்கள். சாதாரண மக்கள் மனதில் இனவாதமோ மதவாதமோ இல்லை. அங்கே பார்த்தீங்களா, அந்த பெண்ணுக்கு கை போனதுனால அவர் வந்து அந்த ஹிந்து பையன் வந்து தன்னுடைய தங்கையுடைய கையை வந்து அந்த பெண்ணுக்கு பொருத்திருக்கிறாங்க. எந்த அளவு மனிதநேயம்! இந்த மக்கள் எல்லாருமே வந்து ஒருவரை ஒருவர் வந்து அன்பால் பிணைக்கப்பட்டிருக்கிறாங்க. சகோதரனாக சகோதரியாக வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் இந்த அரசியல்வாதிகள் தான் தங்களுக்கு ஆட்சி அதிகாரம் போய்விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எப்படியாவது இந்த மக்களை பிரித்து அதன் மூலம் அரசியல் ஆதாயம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் நம்மளை வந்து ஒன்றிணைக்கணும். இதே போன்ற மனிதநேயம் எல்லா மக்கள்கிட்டையும் வரணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இப்போ சமீபத்தில் நம்ம நாடுகளில் ஆளக்கூடியவர்களுடைய அதிகாரம் மமதை வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது. நேபாளில் பார்க்குறோம், இதுக்கு முன்னாடி பங்களாதேஷில் பார்த்தோம். அந்த நிலை நம்ம நாட்டுக்கு வந்துடக்கூடாது. அதற்கு முன்னாலே அரசியல்வாதிகளை விழித்து கொண்டு எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து இந்த நாட்டை மேலே கொண்டு வரணும். கொள்ளையடிச்சதெல்லாம் போதும். ஒருத்தனுக்கு 6 அடி நிலம்தான் சொந்தம். நீங்கள் மேலே மேலே பணத்தை சேர்த்து என்ன பண்ண போகிறீங்க? அதனால் வந்து மக்களுக்கு நன்மை செய்யுங்க, மக்களுடைய அன்பை பெறுங்க, அதுதான் நிரந்தரம்.